மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மோகன்ராஜ். நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் அப்பா பேர் பழனியப்பன், எங்கள் அம்மா பேர் பழனியம்மாள். நான் வந்து இது செகண்ட் டைம் வரேன் 40 டேஸ் கிளாஸ்க்கு. ஏற்கனவே கொரோனா டைமில் நான் ஃபஸ்ட் தாட்டி வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வர்றப்ப எனக்கு வாழ்க்கையிலேயே ஒரு உச்சகட்ட விரக்தி, அடுத்த அடி என்ன எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்த நிலமையில நான் அதை வந்து போராடி அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு இப்போ 40 டேஸ் கிளாஸ்க்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் நடந்திருக்கு. என் மனநிலையிலையும் என்னோடய வாழ்க்கையிலையும் நிறையா மாற்றங்கள் நடந்திருக்கு. மேலும் நான் இன்னும் ஏதோ எங்கேயோ ஸ்டக் ஆகிறேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதை சரி பண்ணிக்கிறதுக்காகவும் நான் இந்த பிறவிலேயே நான் முழுமையாக எல்லாத்துலேருந்து விடுதலை அடைஞ்சிடணும், இந்த பிறவி கடலை நீந்திரணும், இறைவனை அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் மறுபடியும் நான் இன்னொரு வாய்ப்பாக ஐயா கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் செகண்ட் டைம் வந்து அட்டன் பண்ணுறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மோகன்ராஜ். நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த 40 நாள் வகுப்பு வந்து நான் ரெண்டாவது தாட்டி அட்டன் பண்ணுறேன். எனக்கு முதல் தாட்டிக்கும் ரெண்டாவது தாட்டிக்கும் என்ன இப்போ வித்தியாசம் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அதாவது ஒரு ரொம்ப நாளாக சாப்பிடாம ஒரு பட்டினியாக கிடந்துட்டு ஒரு விருந்துக்கு வந்தோம்னா எப்படி நம்மளால் கொஞ்சம் தான் சாப்பிட முடியுமோ, வயிறு ஃபுல்லாக இழுத்து பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய சாப்பிட முடியாது. நிறையா சாப்பிட்ணுன்னு வருவோம், பட் ஆனால் சாப்பிட முடியாது, இழுத்து பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஐயா எனக்கு கடல் போல் நிறையா விஷயங்கள் இந்த 40 நாள் வகுப்பில் சொல்லியிருந்தார். ஸோ அதனால் அதெல்லாம் என்னால் உள்வாங்கி அதை எடுத்துக்கிறதுக்கே எனக்கு நிறைய நேரம் தேவைப்பட்டுச்சு. நான் வந்ததுக்கான இன்னொரு காரணம் குருவோட அருகாமை. அது இந்த 40 நாள் கிளாஸ் வந்தவங்களுக்கு தான் தெரியும் இந்த குருவோட அருகாமை எவ்வளவு விசேஷமானது, எவ்வளோ முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு போன தாட்டி வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் என்ன நான் வித்தியாசம் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, போன தாட்டி நான் ஐயா சொல்லியிருந்தார், அந்த 40 நாள் கிளாஸில் கற்றுக்கிட்ட விஷயம்லாம் நான் போயிட்டு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் என்னால் அப்ளை பண்ண முடியல. அந்த சந்தேகங்கள்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கும் என்னோடய மனநிலையில் நிறையா மாற்றம் ஏற்படுது. போன தாட்டி வந்தப்போ, மொதல் தாட்டி வந்தப்போ எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு அமைதி இல்லாத சூழல் நிலவுச்சு. இப்போ நான் என்னோடய மனம் கொஞ்சம் அமைதியான சூழலில் இருக்குது. ஸோ என்னால் நிறைய விஷயங்கள் உள்வாங்கிக்க முடிஞ்சது. இந்த வாய்ப்பை கொடுத்த ரெண்டாவது தாட்டி இந்த வாய்ப்பை கொடுத்த குருவுக்கும் இறைவனுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது இந்த 40 நாள் இந்த வகுப்பில் ஒரு சிறப்பு என்னென்னா, நம்ம பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிடலாம். ஆனால் அதாவது நம்ம இந்த ஐயா நிர்ணயிச்சிருக்க அந்த கூலியை நம்ம இந்த வகுப்புக்கு நான் கொடுக்குறோம். ஆனால் ஐயா நமக்கு திருப்பி தர்றது நம்மளோட ஆரோக்கியம், நம்மளோட காலத்தை நிறைய மிச்சமாகுது. காலம், இந்த காலம் உன் கையில் வந்த வகுப்புக்கு வந்தவங்களுக்கு தெரியும் காலம் எவ்வளோ விசேஷமானது. வந்து பணம் சம்பாரிச்சிடலாம், ஆனால் அந்த காலத்தை சம்பாதிக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த காலத்தையே நமக்கு நிறைய மிச்சம் பண்ணி தராரு. அதே போல் நம்ம எங்கே ஸ்ட்ரக்காக இருந்தாலும் நம்ம லைஃப்பில் நிறையா பிரச்சனையில் நம்ம மாட்டியிருப்போம். அதுக்கான தீர்வு கிடச்சிருக்காது. நம்ம என்ன முயன்றிருந்தாலும் அதுக்கான தீர்வு கிடச்சிருக்காது. இல்லை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நமக்கே தெரியாமல் அடிமைப்பட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் அந்த எல்லா விதமான அடிமைத்தனத்துலேருந்து விடுவிச்சு நமக்கு இந்த பிறவிக்கடலை நீந்துறதுக்கான, இந்த பிறவிக்கடலை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த 40 நாள் வகுப்பில் உருவாகும். ஒரு தனி மனுஷன் முழுமையாகவும் நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இந்த வாழ்க்கையை கொண்டாடி முடிக்கிறதுக்கு இந்த வகுப்பு ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல சூழ்நிலையை எனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. எல்லோரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.